சிலுவைக்கு முன்பாகவும் சிலுவைக்கு பின்பாகவும் மிகப்பெரிய மாற்றங்கள், கால மாற்றங்கள் நடந்திருக்கிறது. வாழ்க்கை முறையில மாற்றங்கள் நடந்திருக்கிறது. அதை ஒவ்வொரு நாளும் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் ஒரு வித்தியாசத்தை உங்களுக்கு காட்டணும்னு விரும்புகிறேன். சிலுவைக்கு முன்னாடி நியாயப்பிரமாண காலத்துல பாவத்தை வெளிக்காட்டினது நியாயப்பிரமாணம். வேதம் சொல்லுகிறது, நியாயப்பிரமாணம்னு ஒன்று வரலைன்னா பாவமே தெரிஞ்சிருக்காது. நியாயப்பிரமாணம் வந்ததுக்கப்புறம் தான் ஒருத்தன் பாவி அப்படின்றதும் அவன் என்ன பாவம் பண்ணியிருக்கான்றதும் உலகத்துக்கே தெரியும். பாருங்க, நிறைய நேரத்தில் நம்ம ரோட்டில் ட்ராவல் பண்ணுறோம், நம்ம இஷ்டத்துக்கு போவோம் வருவோம். ஆனால் அங்கே டிராஃபிக் லைட்ஸ் வச்சுட்டாங்க அப்படின்னா, அந்த லா வந்ததுக்கப்புறம், அந்த லைட்ஸ் வச்சதுக்கப்புறம் ரெட் லைட் எரியும் போது ஒருத்தங்க நகர்ந்தா அவங்களுக்கு ஃபைன் போடலாம். அப்போ அங்கே லைட்ஸ் வைக்கிற வரைக்கும் ஒருத்தர் தப்பு பண்ணாலும் அது தெரியாது. அப்போது சிலுவைக்கு முன்பாக நியாயப்பிரமாணம் வந்ததினாலே ஒவ்வொருவரும் எவ்வளவு பாவிகள் என்பதை வெளிக்காட்டப்பட்டது. ஆனால் சிலுவைக்கு அப்புறம் நம்ம வாழ்கிற காலம் எவ்வளோ பாக்கியமான காலம் தெரியுமா? பாவங்களையும் அக்கிரமங்களையும் தேவன் மூடுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதக்காரன் சொல்கிறார், எவர்களுடைய பாவங்களை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவர்களுடைய அக்கிரமங்களை கர்த்தர் நினையாதிருக்கிறாரோ அவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார். நீங்களும் நானும் எவ்வளோ பாக்கியமான காலத்துல வாழ்றோம்னா, ஒருத்தர் பண்ற பாவத்தை வெளியே கொண்டாந்து ஊர்ல பப்ளிசிட்டி பண்ற காலத்துல நம்ம இல்லை, அதை மறைச்சு மன்னிச்சு நம்மளுக்கு புது வாழ்க்கை கொடுக்குற காலத்துல இருக்கிறோம். சிலுவைக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்திருந்தோம்னா எல்லாருமே நம்ம மேல குறை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதனாலதான் விபச்சாரத்துல கையும் களவுமா பிடிக்கப்பட்ட ஸ்திரீயை கொண்டு வந்து இவள் பாவம் செய்து என்ன பாவம் செஞ்சான்னு எல்லாரும் முன்னாடி சொல்றாங்க. நியாயப்பிரமாண சிலுவைக்கு முன்னாடி இருந்த காலங்கள்ல நம்ம செஞ்ச பாவத்தையெல்லாம் வெளியே சொன்னாங்க, லாவை வச்சு நம்மளை குற்றப்படுத்துனாங்க. ஆனா இன்றைக்கு சிலுவை எப்பேற்பட்ட மாற்றத்தை கொடுத்திருக்க தெரியுமா? நம்முடைய தவறுகளை கூட மறைக்கிற இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இந்த உடன்படிக்கை கீழே அவர்களுடைய அக்கிரமங்களையும் பாவங்களையும் நான் நினையாதிருப்பேன் என்று தேவன் உடன்படிக்கையை செய்திருக்கிறார். Covenant is very strong. உடன்படிக்கை ரொம்ப பலம் உள்ளது. அந்த உடன்படிக்கையில சொன்னா சொன்னதுதான், கர்த்தர் அதை மீறவே மாட்டார். இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் நம்மோடு வைத்திருக்கிற உறவு எப்படிப்பட்டது தெரியுமா? நீங்க ஒருவேளை தவறுதலாகவோ தெரிந்தோ தெரியாமலோ பாவம் செஞ்சாலும் கர்த்தர் அதை மூடுவேன், மன்னிச்சுவேன், மறப்பேன்னு தான் சொல்லுவாரே ஒழிய அதை எடுத்து நான் உலகத்துக்கு காட்டுவேன்னு சொல்லலை. பெற்றோர்களாகிய நாமே பல நேரங்களில் மற்றவர்கள் பண்ண குறைகளை வேணா மற்றவங்கள்ட்ட பேசுவோம், ஆனால் நம்ம பிள்ளைகள் பண்றதை வெளியே பேச மாட்டோம்ல. பொல்லாதவர்களாகிய நமக்கு இவ்வளோ நல்ல எண்ணம் இருக்குமானால் நல்ல தகப்பன் ஒரு நாளும் நம்முடைய பாவத்தை உலகத்திற்கு காண்பிக்கிறவர் அல்ல. சிலுவைக்கு பின்பாக பாவங்களை மூடுகிறவர், மறைக்கிறவர், மன்னிக்கிறவர். அதை முதுகுக்கு பின்னாடி போடுற அதை நினைக்கவே மாட்டேன்னு சொல்றார். சிலுவை பார்க்கும் போதெல்லாம் இந்த சத்தியம் உங்களுக்கு ஞாபகம் வரட்டும். உங்கள் குற்றத்தை வெளிக்காட்டுகிறவர்கள் நிறைய பேர் சொல்றாங்க, ஒரு நாள் வரும் நீ பண்ணதெல்லாம் ஆண்டவர் டிவியில போட்டு காட்டுற மாதிரி காட்டுவார். அப்படிலாம் காட்ட மாட்டார். அவர் அதை மறந்துட்டாரு, அதை மன்னிச்சிட்டாரு, அதை நினைக்க மாட்டேன்னு சொல்றாரு. கர்த்தர் கணக்கு வச்சிருக்கவும் இல்லை, அவர் ஏதோ நோட்டில் உட்காந்து எழுதிட்டு இருக்கிறாரு நம்மள்ட்ட காட்டுவோம்ல நினைக்காதீங்க. அப்படி கிடையாது. அதையெல்லாம் மன்னிச்சு அதை மறந்து நம்மளுக்கு புது வாழ்க்கை கொடுத்து நம்மை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வாழ வைக்கிறவர். சிலுவை கொடுத்த மாற்றத்திற்காக நன்றி சொல்லுவோம். நம்முடைய பாவங்கள் மறைக்கப்பட்டதற்காகவும் மன்னிக்கப்பட்டதற்காகவும் நன்றி சொல்லுவோம். அந்த தேவனுடைய அன்பை அனுபவிப்போம். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்போம். God bless you.